உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் புதன் ஒன்பது எட்டு ஒன்பது ஐந்து இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் இயல் மூன்று இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் இருபது, ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஐந்து. பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் பொற்சிலை ஒன்றை செய்து அதை அனைத்து மக்களும் வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டதையும், சாத்ராக்கு என்னும் அனானியஸ், மோசேக்கு என்னும் மிசாயேல், அபேத்நேகோ என்னும் அசாரிய என்ற மூன்று யூத அதிகாரிகள் ஒன்று ஆறு ஏழு அதை மறுத்து தண்டனை பெற்றதையும் பற்றி இன்றைய வாசகம் எடுத்துரைக்கிறது. உங்கள் கடவுள் அரசர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இரண்டு நாற்பத்தி ஏழு என்று தானியேலிடம் கூறிய அரசன் எவ்வாறு உடனே அதிகாரம் மூன்று பொற்சிலை செய்து வழிபட்டான் என்பது வியப்புக்குரியதாய் இருக்கிறது. உறுதியான நம்பிக்கை. உண்மை கடவுள் ஒருவரே, அவரை தாங்கள் வழிபடும் ஆண்டவர் என்ற உறுதி மனப்பான்மை கொண்டவர்கள் யூதர்கள். அவருடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார், தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவருடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனிதர் கைவேலையே. அவற்றுக்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை பார்ப்பதில்லை. திருப்பாடல் நூற்றி பதினைந்து ரெண்டு ஐந்து, நூற்றி முப்பத்தி ஐந்து பதினைந்து பதினாறு என்பது அவர்கள் உணர்ந்தது. எனவே ஏனையோர் பொற்சிலைக்கு வழிபாடு நடத்தினும் உயிருள்ள ஆண்டவரின் நம்பிக்கை வைத்துள்ளனர். மூன்று யூத அதிகாரிகளும் தாழ்பணிய மறுக்கின்றனர். தொடாவிடில் அந்த நொடியை எரிகிற தீச்சுழியில் தூக்கி போடப்படுவீர்கள் மூன்று பதினைந்து என்று அரசன் மிரட்டினும் அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகிற எங்கள் கடவுள் எரிகின்ற தூள் தீச்சூளையிலிருந்து எங்களை மீட்க வல்லவர் என்று துணிவுடன் பதில் இருக்கின்றனர். உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதினும் பணிய மாட்டோம் என்று வாளுக்கு தன் தலையை ஈந்த அருளானந்தர், தோட்டாவுக்கு நெஞ்சை காட்டிய பேராயர் ரொமேரோ மற்றும் ஆயிரம் ஆயிரம் கிறிஸ்துவ மறைசாட்சிகள் அனைவரும் இவர்கள் மரபில் வந்தவர்கள் இல்லையா? இவருடைய இரத்தத்திற்கும் நமது இரத்தத்திற்கும் வேறுபாடு இல்லையே? எனினும் திருமறைக்காக, கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்காக, நன்மை என்று உணர்ந்த ஒரு கொள்கைக்காக உயிர் கொடுப்பதை விட்டு விடுவோம். சிறிது துன்பம் அனுபவிக்கூட மறுக்கிறோமா?
உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா என்போம். நேர்மையானவர்களுக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது. திருப்பாடல் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது. உதவி எனக்கு ஆண்டவரிடமிருந்தே வரும். என் கால் இடற விட மாட்டார், என்னை காக்கும் அவர் உறங்கி விட மாட்டார், எல்லா தீமை நின்றும் அவர் என்னை காப்பார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று முதல் எட்டு என்ற ஆழ்ந்த நம்பிக்கை நம்மை வழி நடத்துவதாக. ஆண்டவரின் உதவி. தீச்சூளை சுரைவிட்டெழுந்து தீச்சூளை சுடர் விட்டெழுந்து நின்றவர்களை பொசுக்குகிறது. மூன்று நாற்பத்தி ஆறு நாற்பத்தி மூணு. ஆயினும் ஆண்டவருடைய தூதரின் உதவியால் மூன்று யூத நண்பர்களும் காப்பாற்றப்படுகின்றனர். ஆண்டவரின் தூதரோ தீக்கொழுந்தை சூளை நின்றும் வெளியே செல்ல செய்தார். சூளையின் நடுவில் குளிர்ந்த காற்றை வீசும்படி செய்தார். மூன்று நாற்பத்தி ஒன்பது ஐம்பது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பது உண்மைப்படுகிறது. உங்களுக்கு நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா என்று பார்வையற்றவர்களோடு நாமும் கூறினோமாயின் நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். மத்தேயு ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது என்று கூறி குணம் அளிப்பவர் இல்லையா அவர்? ஆண்டவரை நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மையை நீங்க உதவும். மத்தேயு எட்டு இருபத்தி நாலு என்று சொல்லி வேண்டும். யூத நண்பர்கள் மூவருக்கும் தம் தூதரை அனுப்பி வேண்டுவோம். யூத நண்பர்கள் மூவருக்கும் தம் தூதரை அனுப்பி உதவிய இறைவன் தானியேல் மூன்று தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டு நம்முடைய தேவைகளிலும் உடுக்கை இழந்தவன் கை போல ஓடோடி வந்து உதவுவார் என்பது திண்ணம். அத்தனாகி அன்னையுமாகி ஆளும் எம்பிரானுமாயாகி ஒத்ததவாத ஒத்துவாத பல் பிறப்பொழித்து நம்மை ஆட்கொள்வான். இரண்டாம் வாசகம் நற்செய்தி திருத்தூதர் யோவான் இயல் எட்டு இறை வாக்கியங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. பலமுறை யூதர்கள் இயேசுவிடம் ஆபிரகாமே தம் தந்தை என்று கூறி தாம் அவர் வழி நடப்பதாக பெருமை பாராட்டினர். அதே ஆபிரகாமை மையமாக கொண்ட நம் வாழ்வுக்கு, நம்பிக்கை வாழ்வுக்கு இயேசு வழிகாட்டுகிறார். யார் சீடர்கள்? இயேசு கூறுவதை ஏற்று இயேசு கூறுவதை ஏற்று அதை நம்புவானே உண்மையான சீடன். இயேசு கூறுவதை கே ஏற்று அதை நம்புவானே உண்மையான சீடன். இயேசு தன் தந்தையை பற்றியும் தன்னை பற்றியும் கூறுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விண்ணையும் மண்ணையும் பற்றிய அவரது மதிப்பீடுகளை நாம் நம்ப வேண்டும். அவரது வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போம், ஆனால் என் வார்த்தைகள் விண்ணும் மண்ணும் ஒழிந்து போம், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்து என்பது இயேசுவின் வாக்கு. எனவே தான் உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்கிறார் மரியா. லூக்கா ஒன்பது இருபத்தி ஆறு. இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்பவன் பாறை மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டுகிறவனுக்கு ஒப்பாவான். லூக்கா ஆறு நாற்பத்தி ஏழு. இயேசுவின் வார்த்தைகளில் நிலைத்திருப்பவன் உண்மையை உணர்கிறான். அது அவனுக்கு விடுதலை அளிக்கும். எதையும் தனது இயல்பான நாட்டத்தின் வழியே செய்யாது உண்மையை உணர்ந்து தவிர்க்க வேண்டியதை உறுதியுடன் விலக்கி செய்ய வேண்டியதை மனத்திடத்துடன் செய்வதே உண்மையான விடுதலை ஆகும். இத்தகைய உரிமை வாழ்வுக்கு இயேசு நம்மை அழைக்கிறார். அதையும் அவரே அளிக்கிறார். மகனுக்குரிய உரிமையுடனும் பொறுப்புடனும் நான் செயல்படுகிறேனா? ஆபிரகாம் கற்பிக்கும் பாடம். இஸ்ராயல் மக்கள் அடிமை வாழ்வை அறவே ஒழித்தனர். ஓர் ஏழை இஸ்ராயலை விலை கொடுத்து வாங்குபவன் அவனை கொத்தடிமையாக நடத்தக்கூடாதென லேவியராகமம் கூறுகிறது. இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு. தாங்கள் அடிமையாக வாழ்ந்த போதும் வழிபாட்டிலும் வாழ்க்கை முறையிலும் உரிமை மக்களாகவே செயல்பட்டனர். எனவே ஆபிரகாமின் மக்கள் அடிமை நிலையிலும் உரிமை மக்களாகவே வாழ்ந்தனர் எனலாம். எனினும் பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாக வாழ்கிறான் என்ற வாக்கு இவர்களுக்கு பொருந்தும். ரோமையர் ஆறு பதினேழு இருபது. எனவே ஆபிரகாமின் வாரிசுகளாய் இருந்தால் மீட்பை பெற்றுவிடலாம் என்று யூதர்கள் எண்ணுவது தவறு. இதையே திருமுழுக்கு யோவானும் குறிப்பிடுகிறார். ஆபிரகாம் எங்கள் தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்ற செய்ய கடவுள் வல்லவர் என்று உங்களுக்கு கூறுகிறேன். மத்தேயு மூன்று ஒன்பது. எனவே ஆபிரகாம் நம் தந்தை என்றால் அவரை போல் நடக்க வேண்டும். ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட பொழுது தன் மகன் ஈசாக்கை பலியிட துணிந்தார். தொடக்க நூல் இருபத்தி ரெண்டு, எபிரேயர் பதினொன்று பதினேழு. அதனால் கடவுள் அவரை தமக்கு ஏற்புடையவரென மதித்தார். ஆகவே நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்களே ஆபிரகாமின் மக்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கலாத்தியர் மூன்று ஆறு, தொடக்க நூல் பதினைந்து ஆறு. ஆபிரகாம் தூதர்களை வரவேற்றார். தன்னை தேடி வந்த இறை தூதுவர்களை வரவேற்று குப்புற விழுந்து வணங்கி உணவு அளித்து உபசரித்தார் ஆபிரகாம். தொடக்க நூல் பதினெட்டு ஒன்று எட்டு. அவரது வழித்தோன்றல்களும் இறைவன் தம்மிடம் அனுப்பியுள்ள தம் ஒரே மகனை மெஸ்ஸியாவை இயேசுவை கொல்ல தேடுகின்றனர். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயற்சிக்கிறீர்கள். எனவே இவர்கள் தங்களை ஆபிரகாமின் வழித்தோன்றல் என்று அழைத்து கொள்ள தகுதியற்றவர்கள். நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம், நாமும் நம்பிக்கை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டுள்ளோம். அவரை போல் எதையும் தியாகம் செய்ய தயார் இருக்க வேண்டும். இறை தூதுவராகிய இயேசுவை வரவேற்று அவருக்கு பணிவிடை செய்ய முன் வர வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.